பதிமூணாயிரம் ரூபாய் பட்ஜெட் வச்சுக்கிட்டு ஒரு நல்ல ஸ்மார்ட் ஃபோன் வாங்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான் இந்த வீடியோவில் நம்ம பதிமூணாயிரம் ரூபாய் ரேஞ்சில் சேல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்த்துலாம் கேமரா டிஸ்பிளே பேட்டரி பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா மாதிரியான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் உங்களுக்காக நம்ம லிஸ்ட்டை இப்போ நம்ம பார்க்கலாம் ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்குது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டி டபுள்யூஸை நம்ம கிவ்வ வேலை தரப்போம் ஸோ கவ்வ வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ நடவடிக்கையோ இல்லை வீடியோ இறுதியோ சொல்கிறோம் வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஓகே இந்த கொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் போக்கோ எம் செவன் ப்ளஸ் தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் நைன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ் எல்சி தான் தந்திருக்காங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹர்ட் சஃபர்ஷியேட் இருக்குது அண்ட் குரிலா கிளாஸ் த்ரீ ஆல இந்த கிளாஸை ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டி பிக்சல் பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் ஷூட் பண்ணிக்கலாம் எயிட் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப் ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் எஸ் ஜென் த்ரீ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க நிறைய பேர் ஸ்னாப் ட்ராகன் ப்ராசர் வேணும்னு நினைப்பீங்க ஸோ அவங்களுக்கு இந்த மொபைல் மேபி ஷூட் ஆகலாம் எட்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க டூ ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் பக்கம் வாங்கியிருக்கு ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் தருவாங்களாமா நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட் தருவாங்களா ஏழாயிரம் எம்ஏச் பேட்டரி கொடுத்துருக்காங்க தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் அதை பாக்ஸ்லேயும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஹையர் ப்ளாஸ்டருக்கு ஹைப்ரிட் ஸ்லாட் சப்போர்ட் தந்திருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக் இல்லை மக்களே ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டாக பன்னெண்டாயிரம் பாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க இப்போ ஆஃபரில் ஏதாவது பிரைஸிங் இருந்தால் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இல்லை டி டிஸ்பிளேலாம் அப்டேட் பண்ணுறேன் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி நம்ம பார்த்துடலாம் டிஸ்பிளே ஓரளவுக்கு தான் நம்மளால் சொல்ல முடியும் கேமராமே அவரேஜாக தான் இருந்தது பெர்ஃபாமன்ஸ் பேட்ரி சார்ஜிங் எல்லாமே நல்லா இருந்தது அண்ட் அயர் பிளாஸ்டர் ஒரு பாசிட்டிவான விஷயம் நாலு வருஷம் சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுக்குறது ஒரு சின்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது செல்ஃபி கேமரா நான் கொஞ்சம் பெட்டராக கொடுத்து அண்ட் மற்றபடி பெரிய நெகட்டிவாக நான் எதுவுமே பார்க்கல மக்களே அண்ட் டிசைன் ஒரு பாசிட்டிவாக இருக்குது ஸோ இந்த மொபைல் உங்களுக்கு ஓகே ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஒழுங்காக பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க கேமராட பர்ஃபாமன்ஸ் எல்லாமே நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம் ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைல் ஓப்போ கே தேர்ட்டி நெக்ஸ்ட் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஹச்டி ப்ளஸ் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க நூற்றி இருபது ஹேர்ட் சஃபர் ஷேட் கொண்ட டிஸ்பிளே இது ஐபிஎஸ் எல்சடி பேனல் எட்நூற்றம்பது மினிட்ஸ் பிக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க இது ஓரளவுக்கு நல்ல விஷயம் ஏன்னா அவுடோரில் மேக்ஸிமம் வித பிரச்சனையும் வரக்கூடாது மற்ற மொபைல் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ப்ரைட்னஸ்ஸாகவும் இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம் ஆயிரம் நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க ஐம்பது ப்ளஸ் ரெண்டு ஹண்ட்ரெட் கேமரா செட்டப் இருக்குது டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி வில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் எட்டு மெகா பிக்சல் மட்டும் தான் செல்பி கேமரா கொடுத்துருக்காங்க டென்ஐடிபி வீடியோ தேர்ட்டி விஸ்லேயும் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த பட்ஜெட்டில் இருக்க முக்கால்வாசி மொபைலில் இருக்க அதே ப்ராசஸர் மீடியா டெக் டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா ஒன்பது ஃபைவ் ஜி பேன் சப்போட்டும் கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்தி முப்பதாயிரம் பக்கம் மாண்டி டூ ஸ்கோர்ஸ்ன்றது வருது எல்லா மொபைலையும் இதே ஸ்கோர்ஸ் தான் வருது பட் இந்த பட்ஜெட்டுக்கு இது கொஞ்சம் கம்மி நம்மளால சொல்லலாம் சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க விச் இஸ் குட் அண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க இதுவும் ஒரு நல்ல விஷயம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்ஆடியர் ஜாக் இருக்கு எஸ்டிகார்ட் சப்போர்ட் ஹைப்ரிட் ஐஸி ஸ்லாட்டாக தந்திருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் கொடுத்துருக்காங்க ஓப்போ என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா இது ஒரு மோர் ட்யூரபிலிட்டி ஃபோன் அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய டைம் கீழே போட்டாலும் ஃபோனுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும்ன்றது நம்ம எதிர்பார்க்கலாம் நீங்கள் ஓப்போட ஆட் எல்லாமே பார்த்துருந்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஸோ கொஞ்சம் ப்ரொடக்ஷன் பெட்டராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேபி இதை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஃபுல் ரிவ்யூ ஒரு முறை பார்த்துக்கோங்க ஏன்னா ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரெண்ட்டாகிட்ட பன்னெண்டாயிரூபாய்க்கு ப்ரைஸ் இதனோட பாசிட்டிவ்ஸ் அந்த ட்யூரபுளான மேட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் மற்றபடி மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தா ஃபாஸ்ட் சார்ஜிங் அண்ட் பேட்டரி பெட்டராக இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை செல்ஃபி கேமரா வந்து கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்ப்ளே தான் இருக்குது ஃபுல் ஹெச்டி கொடுத்துருக்கலாம் பட் இந்த பட்ஜெட்டுக்கு தான் நம்மளால் சொல்ல முடியும் அண்ட் இதை விட பெட்டரான மொபைல்ஸும் இருக்கும் நீங்கள் லிஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க ஸோ இந்த மொபைல் பிடிச்சிருந்தா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் செவன் ப்ரோ தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரெண்ட்டில் குர்ல க்ளாஸ் த்ரீ எல்லாம் ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க அப்போல்ட் டிசைன் என்ன இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சராகவும் இருக்குது ஸோ லாஸ்ட் ஜென்ரேஷன் போக்கோ எம் சிக்ஸ் ப்ரோவை விட இங்கே கொஞ்சம் கொஞ்சம் ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஜியோ வாலட் பேனல் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ரெஃப்ரெஷ்ஷேட்டும் இருக்குது டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் நைட் ஸ்பீக் ப்ரேட்ஸும் கொடுத்துருக்காங்க டால் பிவிஷன்க்கான சப்போர்ட்டும் இருக்குது ஹச் டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளேவை போக்கோ இங்கே கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபிஃப்டி பிக்சல் பிரைமியர் கேமரா இது சோனியோட சோனி எல்வைடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஸோ அவுட்புட் எல்லாமே நல்லாவே இருக்கும்ன்றது எதிர்பார்க்கலாம் பட் இங்கே வைட் ஆங்கிள் சப்போர்ட்டும் கொடுக்கல ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுக்கல இருபது மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி எஃபேஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் பத்தாயிரம் போல் லான்ச் பண்ணுற மொபைலில் கூட வைடாங்கல் ஃபோர் கே சப்போர்ட் இருக்குது பட் இங்கே ரெண்டுமே கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிடீஸ் செவன் ஜீரோ டூ ஃபைவ் அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க ஆண்ட்ராய்டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் வருது பட் இதை விட பெட்டரான பெர்ஃபாமன்ஸ் கொண்ட மொபைலும் மார்க்கெட்டில் இருக்குது பதினோரு ஃபைவ் ஜிபண்ட் சப்போர்ட்டும் இருக்குது அனுப்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷத்துக்கான செக்யூவ் பெச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரத்தி நூற்றி பத்து எம்ஹெச் பேட்டரி அண்டு நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் சார்ஜிங் கொஞ்சம் நல்லாவே இருக்கு டால்பி ஹெட்மாஸ்கான சப்போர்ட் அண்ட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்கான சப்போர்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஹெட்ஜாக் ஐஆர் பிளாஸ்டர் அண்ட் ஹைப்ரிட் எசி ஸ்லாட் சப்போர்ட்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இங்கே எக்கச்சக்கமாகவே இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரெண்டு பதினஞ்சாயிரம் பைக் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ இப்போ என்ன பிரைசிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துரலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம் அண்ட் பேட்ரி சார்ஜிங்கை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் நீங்கள் வைடாங்கலும் இல்லை ஃபோர்கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை அண்ட் அதை தவிர்த்து ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் பர்ஃபார்மென்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் இன்னும் சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும் பட் ஓரளவுக்கு டீசென்ட்டான பர்ஃபாமன்ஸ் மட்டும் தான் நம்ம எக்ஸ்பெக் பண்ண முடியுது இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்துன்னா இந்த ப்ரைஸ் உங்களுக்கு கட்டுப்படியாக இருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஒன்று ஒரு நல்ல விஷயமா இருக்கும் ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் சிக்ஸ்டின்னா இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்ஜி ப்ளஸ் ஆமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க நைன்ட்டி ஹேர்ட்ஸ் அஃப்ரெஷ் ஆயிட்ருக்கு ப்ரைட்னஸ் பார்க்கும்போது எயிட் ஹண்ட்ரட் நெட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் இந்த விர்ஜன் பார்க்கும்போது ஓகே லெவலில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்ப்ளே ஃப்ரம் சாம்சங் அப்படினு நம்ம எடுத்துக்கலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபைவ் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிப்பிள் கேமரா செட்அத் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகபிக்ஸல் பிரைமரி கேமரா ஃபைவ் மெகபிக்ஸல் வைடாங்கல் டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி எஃபஸில் நம்மளால் பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டீன் மெகாபிக்ஸல் செல்ஃபி கேமரா இருக்குது டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி எஃபிஎஸ்சில் ஷூட் பண்ணிக்கலாம் கேமராட் பர்ஃபார்மன்ஸ் பிரைமரி கேமரா பொறுத்த வரைக்கும் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் டீசெண்ட்டாக இருக்குது கொஞ்சம் ஹார்ஸான சுச்சுவேஷன் அண்ட் லோ லைட்டில் ஓரளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுது அண்ட் செல்ஃபி கேமராவுமே ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிவென்ஸ் டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஓரளவுக்கு டீசன்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் தான் கொடுத்துருக்காங்க அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது அண்டு ஆறு வருஷத்துக்கான ஹண்ட்ரட் அப்டேட் ஆறு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களா இது உண்மையிலேயே சூப்பரான விஷயம் சாம்சங் மாதிரி இருக்கிறதுனு நம்ம சொல்லலாம் ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் டூ மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பக்கம்தான் வருது ஒரு ஆவரேஜான ஸ்கோர்னு தான் சொல்லியாகணும் அண்ட் ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி இருபத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் பாக்ஸில் அவங்க சார்ஜரை தரதில்ல ஸோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக தான் இருக்குது சாம்சங் கிட்ட இருந்து ஹைப்ரிட் எஸ்டிஸ் ஆட் என்எஃப்சி சப்போர்ட் இருக்குது இங்கே ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இல்லை அதை கூட ஏற்றுக்கலாம் பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜாக் கொடுக்காதது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஃபோர் ஜிபி ஒன் டொண்ட்டி எயிட் ஜிபி வந்துட்டு பதினோராயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு லாஞ்ச் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலே இருக்கும் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது ப்ரோன் வரும்போது டிஸ்பிளே இங்கே நல்லா கேமரா ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம் அண்ட் இதனோட அப்டேட்ஸ் தான் ஆறு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் எந்த மொபைலுமே நமக்கு கிடைக்கிறது இல்லை ஸோ அதனால் கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம்னு நம்ம சொல்லலாம் அண்டு நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது இங்கே பாக்ஸில் சார்ஜரை தரதில்லை மற்றபடி பெருசாக நெகட்டிவ்ஸுன்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை இந்த மொபைல் யாரும் வாங்கலாம்னா சாம்சங் ஃபோன் தான் வேணும் நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ண போகிறேன் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பக்கம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அப்டேட்ஸ் கொடுத்துருக்கறதால வாங்கலாம் மற்றபடி கேமிங் விளையாடுவேன் அண்ட் மல்டி டாஸ்கிங்லாம் நான் நிறைய பண்ணுவேன் பர்ஃபாமன்ஸ் எனக்கு கொஞ்சம் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மொபைல் அவாய்ட் பண்ணிக்கலாம் ஸோ இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்ப்ளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி தேர்ட் சர்ஃபிஷேட் இருக்குது அண்ட் ஐபிஎஸ் செல் சரி நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டின் நீட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் ஒரு ஓகேவான ப்ரைட்னஸ்ன்றது நம்ம எதிர்பார்க்கலாம் த்ரீ மெகா பிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகா பிக்சல் மேக்ரோ சென்சர் என்ற டிவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க இந்த ரெண்டு மெகா பிக்சல் சென்சர் கொடுக்கவே தேவையில்ல சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபியூஸில் நம்மளால ஷூட் பண்ணி முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷன்லாம் நல்லாவே இருக்குது எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஒரு டீசென்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் டூ கே வீடியோ தேர்ட்டி ஃபிஃப்ட்ல நம்மளால ஷூட் பண்ணி முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட என்ன மொபைல லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமெட் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்திருக்காங்க செவன் டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது ரெண்டு வருஷம் அண்ட்ரெட் அப்படின்ட்டு மூணு வருஷம் செக்யூரிட்டி வெச்ச அப்படினு தருவாங்களாமல் ஆடு ஸ்கோர்ஸ் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஓவரால் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண மொபைலை நம்மளால் சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபோனிக்ஸ் டியூஎல் ஸ்டீரியல் ஸ்டீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்குது ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்எம் ஆடியோ ஜாக் மட்டும் இங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டொண்டி எட் ஜி வேறு ரெகுலராக டுவெல் தௌசண்ட்டுக்கு தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பிரைஸிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் நல்லா நல்லாயிருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவாக தான் நம்மளால் பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபினிக்ஸ் மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சஸ் பண்ணிக்கலாம் ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸுன்னு லான்ச் ஆகியிருக்கிற மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் இருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டின் நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஆமில்ல டிஸ்பிளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சடினு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற ப்ராண்ட்ஸில் இருக்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தான் பர்ஃபார்ம் பண்ணுது பட் இங்கே ஐக்கோவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணது அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமாண்ட்ஸ் அப்படி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு தாறுமாரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க மாலிஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சி டி ஜிபிஓவும் இருக்குது ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமோ ஃபோன் ஒன்றெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே டூ ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி பான் என்ன பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜிபிண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஹான்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாம் ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு எங்கள் ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் தார் இருக்கு இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி என்ற ஒரு மேஸிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்ரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோர் ஜாக்கெட் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டி கார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பாயிருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பதிமூணாயிரத்தாயிரம் ஐநூறுபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்கெலாம் சேர் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் டிஸ்ப்ளே ஆமில டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையா இருக்குது நெகட்டிவ்னு நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்த அளவுக்கு இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐகோ ஜெட் டென் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க அண்ட் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுவவங்க உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ் வேலை பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த் குள்ள ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த விவ்வேண்டதை கட் பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கிவ்வேட சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் நம்பிக்கை இருக்குன்னு மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் லாவா பிளே அல்ட்ரா அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரெஃபர் ஷேட்டுமே இருக்குது இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது ஒன் ஆஃப் த பெஸ்ட் டிஸ்பிளே நம்மளால் சொல்ல முடியும் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் என்ற டிவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ என்ற ப்ரைமரி சென்சர் சோனியோட சென்சர்ன்றனால நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் நல்ல ஃபோட்டோஸே ப்ரொடியூஸ் பண்ணுது இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் த பெஸ்ட் கேமரானு நம்மளால சொல்லிட முடியும் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டிஏ வெஸ்டில் நம்மளால ஷூட் பண்ணுறோம் மெகா பிக்சல் யூஸ் பண்ணி நம்மளால ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட் பண்ணியிருக்காங்க ஒரு நல்ல பெர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்திருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி அப்டேட்டும் தருவாங்களாமா ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்திருக்காங்க ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பக்கம் வருது ஃபைவ் தௌசண்ட் எம்ஏச் பேட்டரி தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் என்ற ஒரு நல்ல பேட்டரி சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் இருக்கு இப்போ சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஃபைவ் தௌசண்ட் கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக தான் இருக்குது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடியில் ஜியாக கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் ஹைப்ரிட் எஸ் சார்ஜ் சப்போர்ட்டும் தராங்க ஃப்ரீயாக ஹோம் சர்வீஸ் வேறு பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேண்கிட்ட பதிமூணாயிரம் ரூபாய் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் ப்ரைஸிங்க நான் டிஸ்பிளேயே கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் அண்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்லும்போது பெருசாக வித நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிற மாதிரி இல்லை பேட்ரி கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக இருக்குது ஃபைவ் தௌசண்ட் எமேஜ் ஓகேனா ஒரு நல்ல ஆல்ரௌண்டிங் ஸ்மார்ட் ஃபோன் க்ளீனான யூவோயோடு எதிர்பார்க்குறீங்கன்னா லாவா ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்குது ஃபுல் ரிவோ செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கலாம்